ஆ ஆ.
வடகருப்பா ஆமாடா.
தென்காடு ராமனுக்கு பேரிட்டால் அறியணும். வளர்த்தாண்டா பயிர வித்தாண்டா பெரிய பிறந்தாய் மலையாளம் கருப்பையானி பேரு கொண்டாய் கிராடி.
வட வட வடகருப்பா
வண்ட துறைய வண்ட துறைய வணங்க முடிய வளத்தானி வல்லநாட்டி பூங்கருப்பு.
வடகருப்பா
ஏ சண்டி கருப்பையா,
ஓடோடி வாடா, ஓடோடி வாடா,
என் சண்டி கருப்பையா, மண்டி கருப்பையா, லாவாடி கருப்பையா, சந்தன நீங்க கருப்பையா.
வட வடகருப்பா
ஏய் சாவ கருக்கு வல்ல சாவ கருக்கு வல்ல சந்தனகிரி மகாலிங்கமணி சாய்ந்தவன வர்ற கண்ணுக்கு மீ
ஓடி வாடா, ஓடி வாடா.
அந்த மதுரை நல்ல குணம்,
ஆமாடா ஆமாடா கருப்பா.
அந்த மதுரை நல்ல குணம் சமக்கடி மைதான விட்டு கருப்பாய் உரணி விட்டு வருது பார் ஆண்மனை பெண்மனை கண் கொடுத்தி கருப்பை பிறந்தது மலையாளம். இந்த கொல்லி மலை சின்ன கருப்பு நான் பிறந்தது மலையாளம் பேரு கொண்டாய் கினாடி. கருப்பை எடுத்து வச்சு கால்களுக்கு இந்த கொல்லி மலை சின்ன கருப்பு எடுத்து வச்சு கால்களுக்கு உனக்கு எருக்களம்பு சந்தகமா. கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருப்பை வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்க விட்டு கருப்பா சுங்க விட்டி
நல்ல வரிஞ்சி கட்டி கருப்பா வரிஞ்சி கட்டி கண்ண வாரானையா கருப்பா வாரானையா கருப்பு வாரானையா.
எடுத்து வச்சு கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு கலம்பூ சல்லகமா கருப்பா சல்லகமா சல்லகமா.
எடுத்து வைக்கே கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்கம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா. நீ எட்டு வைக்கு ஏ கால்களுக்கு ஏ எருக்கம்பு ஏ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஏ தூக்கி வைக்கே கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு ஏ துத்தி பூ கருப்பா சல்லடமா நீ தூக்கி வைக்க என் கால்களுக்கு அப்படி துத்தி பூவா ஒரு சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஏ மாத்தி வைக்க கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு ஏ மாதாளப்பு சல்லடமா கருப்பா சல்லடமா நீ மாத்தி வைக்க என் கால்களுக்கு என் மாதுளம்பு ஏ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
டேய், இந்த வெள்ளிமலை சின்ன கருப்பு இந்த மண்ணுலகிலே எப்படி எப்படி எல்லாம் பிறந்து இந்த மண்ணுலகிலே எதற்காக வாழ்ந்து என் நாட்டை விண்ணுக்கும் மண்ணுக்கும் கட்டி காக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எப்படி எல்லாம் பிறந்தேன், நான் எப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பேன். மலையாள தேசத்திலே நாதம் தேசத்திலே விளையாட பிறந்தவன்டா கருப்ப பிறந்தவன்டா பிறந்தவன்டா.
மலையாள தேச விட்டு கருப்பா தேச விட்டு அப்படி விளையாடி வாரானையா கருப்பேன் வாரானையா. என் மலையாள என் தேச விட்டு என் விளையாடி என் வாரானையா வாரானையா வாரானையா.
காட்டில் கிளப்பதற்கு இந்த கொல்லிமலை சின்ன கருப்பனா காட்ட கிளப்பதற்கு எனக்கு கடினாய உன்னை விட்டு விண்ண விட்டு அங்கே செடிய கிளப்பதற்கு இந்த கொல்லிமலை சின்ன கருப்பனா செடியை கிளப்பதற்கு நான் சின்னாய முன்ன விட்டு முன்னை விட்டு டேய் காட்ட நல்ல கிளப்பதற்கு நான் கிளப்பதற்கு நாயே முன்னே விட்டே கருப்ப முன்னே விட்டே.
வாடா கருப்பா. சட்டை நல்ல கிளம்ப வச்சு கருப்பா கிளம்ப வச்சு கரிகாலே முன்ன வச்சே கருப்பா முன்ன வச்சே. அப்படி சாட்டை நல்ல கிளம்பி வச்சு அப்படி கதிகாலு அப்படி முன்னே வச்சே முன்னே வச்சே முன்னே வச்சே.
நான் இந்த மண்ணுலகை மக்களை விண்ணுக்கும் மண்ணுக்கும் காக்க வேண்டும். இந்த வெள்ளிமலை சின்னக்கருப்பு எதற்காக பிறந்தான்? இந்த மண்ணுலகிலே மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும், நேர்மை கொடுக்க வேண்டும். அன்னவர்களுக்கு அரட்டு மணி, திருட்டு மணி, ஏவல் வெள்ளி, காட்டு கருப்பு என்று சொல்லி இந்நாட்டு மக்களை கண்டக்கூடாது மகனே. அப்படி என்றால் நான் ஒருவன் மட்டும் இந்த மண்ணுலகிலே அடங்காத வீரனாக பிறந்தேன் என்றால் என்னுடைய பிறப்பு வளர்ப்புகளை சொன்னால்தான் மக்களிடம் தெரியும். ஏனென்றால் அன்றொரு நாள் என் தந்தை பெயர் அந்த ராவணேஷ் ராமன், ராமனுக்கும் என் தாயாகப்பட்டவள் சீதாதேவிக்கும் ஒரு நாள் ஆறு மாச கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது என் தந்தை என் தாயாரும் அந்த வனத்திலே விட்டு பிரிந்து விட்டார்களா? வனத்து வழியாக வருகின்ற பொழுது என் தாயாகப்பட்டவள் என் தந்தையை விட்டு பிரிந்து வால்மீகி முனிவர் என்று சொல்லக்கூடியவரிடம் அடைக்கலம் கேட்டு, சுவாமி இந்த வனத்திலே நான் ஒண்டியாக வாழ்ந்து வருகிறேன், எனக்கு ஒரு அடைக்கலம் கொடுங்கள் என்று சொன்னேன். மகளே, இந்த மண்ணுலகிலே எனக்கு மகளாக நீ இருக்க வேண்டும், எனக்கு விண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் துணையாக இருக்க வேண்டும் மகனே, உனக்கு நான் தந்தையாக இருந்து வருகிறேன் என்று என் தாயாகப்பட்டவளை அன்னவர் பெத்த மகள் போல வளர்த்து வந்தாரா. அன்றொரு நாள் எப்படியெல்லாம் என் தாயாகப்பட்டவன் ஆறு மாச கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது அன்னவன் அந்த வனத்திலே அடைக்கலம் கெட்ட பொழுது சிறிது நாள் கழித்து எனக்கு அண்ணன் என்று சொல்லக்கூடிய ஆண்மகன் ஒன்றை பெற்றெடுத்தாளா. அந்த குழந்தைக்கு இந்த வனத்திலே பிறந்த காரணத்தினால் அண்ணவனுக்கு அவன் என்று பேர் சுட்டி இந்த கொப்பு குலுங்காத வனத்தில் வாழ வேண்டும் அவன் அண்ணவனுக்கு அவன் என்று பேர் சுட்டி இருவரும் தாளாட்டி கொண்டிருந்தார்களா. என் தாயாகப்பட்டவன் தொட்டிலே தூங்க விட்டு என் தாய் தண்ணீருக்கு கங்கைக்கு சென்றாராம். பானையை எடுத்து அவர்கள் கங்கை கரையை அமர்ந்தபோது அந்த வனத்தில் தெரியும் மரம் செடி கொடிகளிலே இருக்கும் குரங்குகள் மந்திகள் அத்தனையும் மரமரத்துக்கு தாவி இருந்ததை பார்த்தாராம் என் தாயாகப்பட்டவன். அன்றொரு நாள் அன்னவருக்கு இதயத்திலே வேதனை வந்ததாம். ஆஹா, இந்த வனத்தில் தெரியும் மரங்கள் செடியிலே குரங்குகள் தூக்கி நமது குழந்தைகள் தூக்கி வனம் தாண்டி போய்விட்டால் நம்ம குழந்தை இழந்து விடுவோமோ, என்ன செய்வது அப்படி என்று தூ அங்கே தன்னை நோக்காமல் தூங்கிக் கொண்டிருந்த எனது அண்ணனை எடுத்து அன்னவர் திரும்பி சென்று விட்டாராம். அப்பொழுது அங்கே என் தாயாகப்பட்டவள் சிந்தனை இல்லாமல் அந்த வால்மீகி முனிவரிடம் சொல்லாமல் அவர் யாக பூசையில் இருந்த பொழுது எடுத்து வந்து விட்டாரா. அன்னவர் சிறிது நேரம் கழித்து யாக பூசையை முடித்து அன்னவர் தொட்டியிலே பார்த்தாரா. காத்திரை அங்கும் இங்கும் வெறும் தொட்டியாக ஆடிக்கொண்டிருந்ததா. ஆஹா, நமது சீதாதேவி அவர்கள் வந்து கேட்டால் குழந்தை காணவில்லை என்று கத்தி துடிப்பான். அன்னவருக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியாமல் அன்னவர் என்ன செய்தார்? ஆத்தங்கரையோரும் அந்த கரையிலே இருந்த தெப்ப பிள்ளை பிடுங்கி கீழ் ஊர் மடக்கும் மேல் ஊர் மடக்கும் அடக்கி மூன்று மடக்காக அந்த தொட்டியில் போட்டு யாகத்தை சூட்ட அங்கே பிறந்தனா நான். அந்த தொட்டியிலே நான் ஒரு குழந்தையாக தூங்கிக் கொண்டிருந்த பொழுது என் தாயாகப்பட்டவள் கெங்கையில் இருந்து தண்ணீர் எடுத்து எனது அண்ணன் லவணியம் வைத்து அந்த பர்ணசாலைக்கு வந்து கொண்டிருந்தாரா. மகனே, தாங்கள் குழந்தை யார் என்று கேட்க, சுவாமி விளையாடுகிறீர்களா? என் மகனை குரங்குகள் தூக்கி சென்று விடும் என்று சொல்லி என் மகனை நான் எடுத்து சென்று விட்டேன், தங்களிடம் தெரிவிக்கவில்லை, மன்னித்து விடுங்கள் என்று சொல்ல. அந்த தொட்டியில் இருக்கும் குழந்தை யார் சுவாமி என்று கேட்க, அது தாங்கள் வந்து கேட்டால் என்ன சொல்வது என்று தெரியாமல் தெப்ப பிள்ளைகளை உருவாக்கி விட்டேன் மகனே, அதுவும் நமது மகன்தான். இரண்டு மகனையும் வளர்த்து வாழ்வோம், வளர்த்த அண்ணவர்கள் இருவரையும் வாழ வைப்போம் இந்த மண்ணுலகிலே என்று சொல்லி என் தாயாருக்கு அறிவுரை செய்தாரா. என் தாயாகப்பட்டவள் உண்மைதான், ஒருவன் மட்டும் வாழ்வதைக் காட்டிலே இருவரும் வாழ்ந்தால் அன்னவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வருவானே என்று சொல்லி எங்க இருவரையும் இருபக்கமும் தொட்டியை அமைத்து ரெண்டு கையாலும் பிடித்து ஆட்டி என் தாயாகப்பட்டவள் தாளாட்டி கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் எனக்கும் எனது அண்ணனுக்கும் சில நாட்கள் கழித்த போது நாங்கள் இருவரும் விளையாடத் தொடங்கிவிட்டோம். அந்த வனத்திலே விளையாண்டு கொண்டிருந்த பொழுது அவர்களை மார்க்கமாக வேட்டைக்கு அந்த நாட்டை கட்டி காத்துக் கொண்டிருந்த என் தந்தை ராமராகப்பட்டவரும் அந்த வழி மார்க்கமாக வந்து கொண்டிருந்த பொழுது அன்னவர் என்ன செய்தாராம்? அங்கே இருக்கும் குதிரையிலே இந்த வனத்திலே யார் திறமை உள்ளவன் இந்த மண்ணுலகிலே வாழ்கிறான், அன்னவன் யாராய் இருந்தாலும் என் குதிரையை அடக்க முடியாது, குதிரையை கட்டி மறிக்க முடியாது என்று சொல்லி சவால் விட்டுக் கொண்டிருந்தாராம். அப்பொழுது அன்னவர் குதிரையை அவளி மார்க்கமாக வருகின்ற பொழுது ஆராய்ச்சி இருவரும் பார்த்தோம். பார்த்ததும் எங்கள் இருவரையும் அந்த குழந்தை என்ன இங்கே இருக்கிறது அப்படி என்று என் தந்தை குதிரை என்ன செய்தது? இந்த குழந்தை ரெண்டையும் பார்த்ததும் தாவி தாவி எங்களிடம் வர நாங்கள் இருவரும் மாறி மாறி அந்த தோளிலே ஏறி அமர்ந்து விளையாண்டு கொண்டிருந்தோம். அப்பொழுது அதை துரைத்து வந்து என் தந்தைக்கு உரிமையாளர் அன்னவன் முன்னோடி துணையாக இருந்தவன், சுவாமி நமது குதிரையில் யார் அவர் என்று சிறுவன் ஏறி விளையாண்டு கொண்டிருக்கின்றான். யார் என்று அறியவில்லை. யாருக்கும் அடங்காத குதிரை, இரண்டு குதிரைகளும் அந்த பெயர்கள் விளையாண்டு கொண்டிருக்கின்றான் சுவாமி என்று சொல்லி, யாராக இருக்கும் இந்த மண்ணுலகிலே இருந்தால் எனக்கு சொந்தக்காரன் என்னுடைய ரத்தமாக இருந்தால் தான் அந்த குதிரை அடக்க முடியும். யாருக்கும் அடங்காத குதிரை என்று சொல்லி என் தந்தை எங்களிடம் வர பார்த்தார். எங்க இருவரையும் பார்த்து யார் என்று கேட்க, ஐயா தாங்கள் யார், எதற்காக இந்த வனத்தில் வந்து எங்களை வந்து கேட்கின்ற காரணம் என்ன என்று நாங்கள் இருவரும் எதிர்த்து கேட்ட பொழுது என் தந்தைக்கு கோபம் வந்து, இந்த வனத்திலே யார் என்று அறியாமல் இந்த வனத்திலே வந்து என்னை யார் என்று கேட்கின்றாயா, நீ யாருடைய மகன் என்று சொல்லி, என் தந்தை ராமர், என் தாயாகப்பட்டவள் சீதாதேவி அவர்கள் என்று சொன்னோம். அப்படியானால் வாருங்கள் என்று எங்கள் இருவரையும் தோளை தட்டி கொடுத்து வாருங்கள் பர்ணசாலைக்கு செல்லலாம் என்று எங்கள் இருவரையும் எங்களது அந்த மாளிகைக்கு அழைத்து சென்றார்கள். என் தாயாகப்பட்டவள் பார்த்தார், என்ன மகனே யார் என்று கேட்க, என் தந்தை அன்னவரிடம் சீதாதேவி இந்த வனத்தில் நமது மகன் என்று தெரியாமல் நான் அவனிடம் கோபித்து விட்டேன், கொல்லவும் மனம் துணிந்தேன். தங்கள் பேரை சொன்ன பொழுது நான் ஓடோடி வந்தேன் என்று சொன்னேன். தாங்கள் யார்? எனக்கு பிறந்தது ஒரு மகன் தானே, இன்னொரு மகன் இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்று கேட்க, அப்பொழுது என் தாயாகப்பட்டவள் இருவரும் நமது மகன்தான், இருந்தாலும் மகனுக்கு துணையாக ஒரு சூழ்நிலைகளை நடந்து விட்டது என்று சொல்ல, இருந்தாலும் ஏற்றுக்கிறவில்லை. இருந்தாலும் இது யாருக்கு பிறந்த பிள்ளையோ என்று சொல்லி அன்று என்னை சந்தேகப்பட்டார் என் தந்தை சிவபெருமான். அப்ப என் தந்தை சிவபெருமான் பார்த்து கொண்டிருந்தார் மேலே இருந்து, ஆஹா இவர்கள் விளையாட்டை தொடங்கி விட்டார்கள் போல் தெரிகிறது என்று சொல்லி அன்னவர் பார்த்து கொண்டிருந்த பொழுது என்னை அனாதி யார் என்று தெரியவில்லை, எப்படி பிறந்தான், யாருக்கு பிறந்தான் என்று என்னை தூக்கி விட்டார்கள். அப்பொழுது வால்மீகி முனிவராகப்பட்டவர், சுவாமி உனக்கு சந்தேகமாக இருக்கிறதா, இதை நான் தான் இப்படித்தான் செய்தேன் என்று சொன்னாலும் ஏற்றுக்கிறவில்லை. இருந்தாலும் அந்த முனிவரிடமும் அந்த வனத்தில் இருக்க மிருக சங்க அத்தனை சந்தேகப்பட்டார். அப்பொழுது ராமராகப்பட்டவர் மனசில் எண்ணி அக்கினியை வளர்த்தார். அக்கினியில் அக்கரையில் இருந்த மூவேரும் இக்கரையில் வாருங்கள், எனக்கு பிறந்த குழந்தையாக இருந்த அக்கரையில் இருந்து இக்கரையில் உருவம் அழியாம வந்து விடுவார்கள், இல்லை என்றால் யாரோ ஒருவனுக்கு பிறந்திருந்தால் அது அழிந்து போய்விடும் என்று சொல்லி சாபமிட்டார். அப்பொழுது அக்கரையில் இருந்து இக்கரையில் வருகின்ற பொழுது நான் இக்கரையில் அண்ணன் லவனாகப்பட்டவன் இக்கரையில் ஏறிவிட்டார். நான் இடையில வருகின்ற பொழுது கருகி கருப்பு நிறம் கொண்டு ஆக்கிரோஷத்தோட மண்ணோட மண்ணாக மடிந்து விட்டேன். என் தாயாகப்பட்டவனும் நமது மகனை சோதித்து விட்டானா என்று சொல்லி நான் கருகினை பார்த்து என் தாயாகப்பட்டவள் பல நாள் என்னை வெற்றி எடுத்தது போல் வளர்த்தவள். அன்னவள் மனம் தாங்க முடியாமல் அன்னவளும் அந்த நெருப்பிலே எரிந்து மண்ணோட மண்ணாக இருவரும் அடைந்தோம். அப்பொழுது என் தாயாகப்பட்டவள் பூமாதேவி பரமாக இறங்கிவிட்டால் என்னை கூட வெளியாண்டு கொண்டிருந்த அண்ணன் லவனாகப்பட்டவனை கரையில் ஏறி அங்கேயே நில்லை என்று என் தந்தையை ஒதுக்கிவிட்டு என் தம்பியாகப்பட்டவன் இந்த மண்ணுலகிலே மடிந்தான். அன்னவனை எங்கே செல்வது என்று இக்கரையிலும் ஓடிக்கொண்டிருந்த பொழுது நான் என் ஆவியாகப்பட்டது அண்ணா என்று கேட்டேன். என்னை எதிர்த்து எனக்கு எந்த இடத்தில் நான் சொல்கிறேனோ அந்த இடத்தில் என்னை வைத்து எனக்கு செய்ய வேண்டிய இமச்சரங்கள் அத்தனையும் செய்தவர்கள் உனக்கு நான் பக்கபலமாக நன்றி, உனக்கு முன்னோடியாக நான் உன் பேரையும் காப்பாற்றி வருகிறேன் அண்ணா என்று சொன்னேன். என் தந்தை சிவபெருமான் மேலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தார். பரவாயில்லை மகனே, மகனே, மகனே சின்னக்கருப்பே, மகனே பெரிய கருப்பே, உங்க இருவரையும் நான் தான் இந்த மண்ணுலகிலே ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தேன். பரவாயில்லை மகனே என்று சொல்லி எங்க இருவரையும் எதிர்த்து வளர்த்தார் தந்தை சிவபெருமான். அப்பொழுதுதான் எங்களுக்கு யார் தந்தை யார் தாய் என்று அறிந்து விட்டேன். என்னை சகலகல வித்தைகளும் போர் பயிற்சிகளும் மலையாள மந்திரங்களும் தந்தர்கள் கற்றி என்னை அந்த மலையாள தேசத்திலே மகனே சின்னக்கருப்பை, கொல்லிமலையில் நூத்தி அறுபத்தொரு மூலிகை மருந்துகள் வாழ்ந்து வருகிறது. அந்த கொல்லிமலையில் நூத்தி அறுபத்தொரு மூலிகை மருந்துகளை கட்டி காக்க வேண்டும் என்றால் நீதான் அதற்கு தகுந்த வீரன். ஏனென்றால் அக்குரோசம் உள்ளவன், கோபத்தில் அடங்காதவன், கட்டி கடங்காதவனாக நீ வாழ்ந்து வர வேண்டும். பட்டு நூலுக்காரன் ஏவல் வழி காத்து கருப்பாக இருந்தாலும் உன்னை இருந்து நூத்தி எட்டு அடி தூரத்தில் உன்னுடைய வேகமும் விவேகமும் அக்கினி நெருப்பும் எரிந்து சாம்பலாக ஆகிவிடும் என்று சொன்னேன். அப்படியாகட்டும் தந்தையே என்று என் தந்தை சொல்லை கேட்டி கொல்லிமலையிலே நூத்தி அறுபத்தோரு மூலிகை மருந்துகளுக்கும் கட்டு காவலனாக வந்து வந்தேன். எனது அண்ணன் தெற்க தென்திசையிலே தென்மதுரை அந்த எல்லையிலே அரிராமக்காரன் அழகாமலையான் என்றவன் அழகர்மலை காட்டில் என் மைத்தனால் வாழ்ந்து வருகிறார். அங்கே செல்ல வேண்டும். அங்கே என்று அன்னவரைக்கு விண்ணுக்கு வடக்கு நடு காட்சி கொடுக்க வேண்டும். தென்மதுரை எல்லையிலே யாராக இருந்தாலும் அன்னவர்களை வெற்றிலை ஏவல் காத்து கருப்பு என்று சொல்லக்கூடிய கருப்புகள் முன்னோர்கள் செய்வனை பின்னோர்கள் செய்வனை அன்னவர்கள் தீட்டுவழி தாண்டுவனம் நடக்கும் பாதையிலே நச்சுவனாகப்பட்டது நட்டிருந்தாலும் எனது அண்ணன் பெரிய கருப்பன் காலடியிலே போட்டால் அன்னவன் கட்டிக்கு நின்றி அன்னவர்கள் வீட்டில் காவலாக இருந்து காத்து வருகின்றார். அன்று முதல் இன்று வரை இருந்தாலும் இந்த மண்ணுலகிலே நாங்கள் இருவரும் பிறந்து தாயாகப்பட்டவள் எங்கே இருக்கின்றாய், எப்படியெல்லாம் இருக்கிறாய் என்று தெரியவில்லை. என் தாயாகப்பட்டவள் இந்த பூமாதேவியிலே இந்த வள்ளிமலை சின்னக்கருப்பன் எனக்காக மடிந்தவள் அக்கடியிலே அவள் எப்படியெல்லாம் வருவா, எங்கே இருப்பாள், எந்த முகமாக இருப்பாள் என்று அறியவில்லை. என் தாயாகப்பட்டவள் அன்று முதல் அன்றொரு நாள் சீதாதேவியாக இருந்தாள். இந்த மண்ணுலகி மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக பூமாதேவியிலே மடிந்து பூமாதேவியிலே மடிந்தாலும் என் தாயாக பட்டவள் முத்தாரம்மனாகவும் பகவதியம்மனாகவும் காளியம்மனாகவும் மாரியம்மனாகவும் இந்த மண்ணுலகிலே வாழ்ந்து வருகின்றாய். எப்படி இருப்பாள், எங்கே எல்லாம் இருப்பாய் என்று அறியவில்லை. என் தாயை நான் வரவழைக்க வேண்டும். என் தாய் வருவதற்கு முன்பதாக அந்த விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு என் தாயாகப்பட்டவனை சந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, என் அண்ணன் பெரிய கருப்பனையும் சந்திக்க வேண்டும். ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறி அந்த ஆதிசிவன் புள்ள மேனி முழுதும் திருநீரி. ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறி அந்த ஆதிசிவன் புள்ள மேனி முழுதும் திருநீரி.
கோடிகள் நிலமுகுத்தன் வந்தார்.
ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறி அந்த ஆதிசிவன் புள்ள மேனி முழுதும் திருநீரி.
அப்படியே ஆயிரம் கோடிகள் நிலமுகுத்தன் வந்தாரு, அப்படி வந்தாரு. அந்த ஆதி புள்ளி பணி பெரிய புத்திர நீரு.
யானை முகம் கொண்ட பிள்ளையார் அவர் வந்தாரி, பிள்ளையார் யானை முகம் கொண்ட பிள்ளையார் அவர் வந்தாரி.
அப்படியே
அவர் அத்தனை கோடி மக்களுக்கும் அருள் தந்தாரி.
தனத்தானே ஏழேலோ தந்தனத்தானே ஏலேலோ
தந்தன தானே ஏலேலோ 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 தந்தன தானே ஏலேலோ.
தந்தனத்தானே ஏலேலோ.
யானை முகம் கொண்ட பிள்ளையார் அவர் வந்தாரி.
அப்படியே
அவர் அத்தனை கோடி மக்களுக்கும் அருள் தந்தாரி. தாய போல பெண்ணை பார்க்கணும் வேண்டிய வந்தாரி.
வந்தாரு.
பிள்ளையார் தாய போல பெண்ணை பார்க்கணும் வேண்டிய வந்தாரி.
அப்படியே
அவர் தாய போல பெண்ணை பார்க்கணும் வேண்டிய தண்ணி துறையில் அமர்ந்தாரி.
தனத்தானே ஏழோ, தனத்தானே ஏழோ.
பல ஏழைகளை காக்க பிள்ளையார் வந்தாரி.
ஆமா,
பல ஏழைகளை காக்க பிள்ளையார் வந்தாரி. அப்படி அவரை பீடித்த சனி பகவான் புடந்தாரி.
ஏழையெல்லாம் காக்கத்தானே வந்தாரு. அப்படி ஆரி அப்படி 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 அப்படி.
எழுதுங்கள் ஏட்டிலே என்றுமே பிள்ளையார் உரைத்தாரி.
ஆமா,
பிள்ளையார் எழுதுங்கள் ஏட்டிலே என்றுமே பிள்ளையார் உரைத்தாரி.
தாரு
நான் இன்று போய்தான் நாளை வரேன் என்று உரைத்தாரி.
அப்படி என்று தானே நாயகனாகவே ஒடித்தாரு.
அப்படி வாரத்திலே ஏழு நாட்களும் ஒதுக்கி வைத்தாரி.
ஆமா,
பிள்ளையார் வாரத்திலே ஏழு நாட்களும் ஒதுக்கி வைத்தாரி. அந்த சனி பகவான வந்து மேல் இரும்ப வைத்தாரி.
அப்படி ஆயிரம் கோடி விரதம்.
ஆயிரம் ஓ ஆயிரம் ஓ ஆயிரம் கோடி விரதங்கள் போட்ட முகம் மாறி.
அப்படியே.
அந்த ஆதி சிவன் பிள்ளை மேனி முழுது திருநீரி. அண்ணா, எங்கே இருக்கின்றாய்? எப்படி எல்லாம் இருக்கின்றாய்? இந்த வனத்திலே என் நாட்டு மக்களை கட்டி காக்க வேண்டும் என்றால் தாயாகப்பட்டவள் மண்ணு உலகிலே மடிந்தாள். அண்ணவள் எப்படி எந்த வனத்திலே இருக்கின்றாய்? எந்த எல்லையிலே இருக்கின்றாய்? நமக்கு விண்ணுக்கு மண்ணுக்கு நிற்க வேண்டும் என்றால் தாயாகப்பட்டவள் நம்மளுக்கு இருக்க வேண்டும் அல்லவா? நீ எங்க இருக்கின்றாய் அண்ணா? இருவரும் ஓடோடி வர வேண்டும். தங்களை நாடி நானும் இந்த வனத்திலே தேடி அலைந்து கொண்டிருக்கின்றேன் அண்ணா. தேடி அங்கும் இங்கும் ஓடோடி கொண்டிருக்கின்றேன்.
கட்டத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் கல்குறிச்சி.